திராவிடத்தால் வீழ்ந்தோம், திராவிடத்தினுடைய வீழ்ச்சி இப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அதே திமுக தான் அனைத்து ஜாதியினரும் சட்டம் அர்ச்சகரான சட்டமாக்குறாங்க. அதுக்கு சில பிரச்சனைகள் வரும்போது சட்ட போராட்டத்தை கொண்டு வராங்க. அந்த போராட்டத்தை இன்னும் திமுக கைவிட்டதா நம்ம பார்க்கல, திராவிட இயக்கங்கள் கைவிட்டதா பார்க்கல. எப்படி அது நம்ம திராவிட இயக்கத்தினுடைய வீழ்ச்சியை பார்க்கணும்? மற்ற மாநிலங்கள்லாம் கம்பேர் பண்ணும்போது நம்ம அந்த இடத்துல இருக்கோம் தானே.
இவர்கள் வந்து அந்த ஆரிய எதிர்ப்பை, பெரியாருடைய கவசத்தை வாக்கு வங்கிக்கு போர்த்தி கொள்ளுகிறார்களே தவிர, இதை நீங்கள் தமிழர்களுடைய சுயமரியாதையை இந்த திராவிட இயக்கம் மீட்டெடுக்கவே இல்லை, அதற்கான முயற்சி செய்யவே இல்லை. பத்து கோடி பேர், நாற்பது எம்பி, இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர் இருந்து இன்னும் ஒரு சட்டத்தை அமுல்படுத்த முடியல, நடைமுறைப்படுத்தலைன்னா அது எதுக்குன்னு கேட்குறேன். அப்போ திராவிட இயக்கம் நடிக்குது.
திமுக அதிமுக மேல வந்து விமர்சனமா வச்சுட்டு போறது சரியான்னு கேட்கிறேன்.
அதிமுக திராவிட இயக்கமே அல்ல.
அனைத்திந்திய அண்ணா திராவிடம்
அதான் பேர் இருக்கே தவிர எல்லாம் மண் சோறு சாப்பிட்றான். பெரியாருடைய கொள்கை பூரா இவர்களே ஒழித்து விட்டார்கள்.
நம்ம மாநில சுயாட்சி உரிமையையோ மாநில உரிமையோ விட்டு கொடுக்குற மாதிரி எதுவுமே திமுக பண்ணிடலை.
டெல்லி அதிகாரம் பல முறை கருணாநிதி வீட்டு வாசலில் கிடந்திருக்கு. விபி சிங் இருந்தபோது, மன்மோகன் சிங் இருந்த பொழுது, வாஜ்பாய் இருந்த பொழுது எல்லாம் எங்கே கிடந்தது?
இருந்த
கோபாலபுரத்தில் கிடந்தது. ஏன் அத்தனை பேரை அர்ச்சராக்க முடியாதா? பார்லிமெண்ட் ஒரு சட்டம் கொண்டு வர முடியாதா? பெரியாருடைய உழைப்பு உங்களை கனாதனத்தை பாதுகாக்கக்கூடிய கார்பரேட்டை மாற்றுவதற்காக அதனுடைய உழைப்பு கிடைச்சது. இந்த உழைப்பெல்லாம் மண்ணா போச்சு.
ஆதவர்ஜுனா விஜய் கூட இணைஞ்சா என்ன இருக்கும், இல்ல என்ன நடக்குதுன்றது ஏதாவது?
விஜய் உடைய கட்சியில் இணைவதை விஜய் தான் முடிவு செய்வார்.
திராவிடத்தால் வீழ்ந்தோம், திராவிடத்தினுடைய வீழ்ச்சி இப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அதே திமுக தான் அனைத்து ஜாதியினரும் சட்டம் அர்ச்சகரான சட்டமாக்குறாங்க. அதுக்கு சில பிரச்சனைகள் வரும்போது சட்ட போராட்டத்தை கொண்டு வராங்க. இந்த ஸ்டாலினுடைய ஆட்சியில கூட பார்த்தோம் அப்படின்னா அதற்கானதை பண் ஓதுவார்கள்லாம் போகுது. நம்ம தமிழ் நீங்க சொல்லக்கூடிய தமிழர்கள் வந்து கோயிலுக்குள்ள போறதெல்லாம் பார்க்க முடியுது. இன்னும் ஆக முடியலன்னா கூட அந்த போராட்டத்தை இன்னும் திமுக கைவிட்டதா நம்ம பார்க்கல, திராவிட இயக்கங்கள் கைவிட்டதா பார்க்கல. எப்படி அது நம்ம திராவிட இயக்கத்தினுடைய வீழ்ச்சியை பார்க்கணும்? மற்ற மாநிலங்கள்லாம் கம்பேர் பண்ணும்போது நம்ம அந்த இடத்துல இருக்கோம் தானே.
இல்லைங்க, அதாவது இவர்கள் வந்து அந்த ஆரிய எதிர்ப்பை, பெரியாருடைய கவசத்தை வாக்கு வங்கிக்கு போர்த்தி கொள்ளுகிறார்களே தவிர, இதை நீங்கள் தமிழர்களுடைய சுயமரியாதையை இந்த திராவிட இயக்கம் மீட்டெடுக்கவே இல்லை, அதற்கான முயற்சி செய்யவே இல்லை. ஏன்னா வழக்கு போடுவது முக்கியம் இல்லை, வெற்றி பெறுவது தான் முக்கியம்.
அரசு ஆறரை கோடி வாக்காளர் இருக்கான் தமிழ்நாட்டில், எட்டரை கோடி பேர் மக்கள் இருக்கான், உலகம் பூரா பத்து கோடி பேர் இருக்கான். பத்து கோடி பேரை விட ஒரு சக்தி வேணுமா? ஆ? பத்து கோடி பேர் ஒரு சக்தி வேணுமான்னு கேட்குறேன். அஞ்சு லட்சம் உள்ளதான் ஒரு நாடு, ஐநாவில் கொடி பறக்குது.
ஆமா ஆமா ஆமா.
அஞ்சு லட்சம் மூணு லட்சம் சிங்கப்பூர்ல எவ்வளோ பேர் இருக்கான்? அது ஒரு நாடு, உலக நாட்டுக்கு உண்டான அத்தனை இறையாண்மையும் உள்ள ஒரு நாடு. ஆனால் பத்து கோடி பேர், நாற்பது எம்பி, இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர் இருந்து இன்னும் ஒரு சட்டத்தை அமுல்படுத்த முடியல, நடைமுறைப்படுத்தலைன்னா அது எதுக்குன்னு கேட்குறேன். அப்போ திராவிட இயக்கம் நடிக்குது. நீங்கள் தொண்ணூற்றி ஒம்போதில் திமுக காரன் பூரா எதுக்கு ஓட்டு போட்டான்? தாமரைக்கு ஓட்டு போட்டான்.
தொண்ணூத்தி எட்டு, தொண்ணூத்தி ஒன்பது,
தொண்ணூற்றி எட்டு அதிமுக போட்டான், தொண்ணூற்றி ஒன்பதுல திமுக போட்டான்.
தொண்ணூத்தி ஒன்பது.
அப்போ நீங்கள் உங்களுக்கு வாக்கு வங்கி அரசியல் தான் முக்கியமே தவிர தமிழருடைய சுயமரியாதை அரசியல் முக்கியம் அல்ல. நீங்கள் அரசியல் முக்கியமாக இருந்தால் இராணுவ கட்டமைப்போடு, யோ என் அழுத்தாயா பாதி கோயிலில் பூசாரியா இருப்பான், என்ன வேணா பண்ணிக்க. ஆ? நீதிமன்றம் என்பது மக்களுக்கான சட்டத்தை உருவாக்குவதானே, இல்லை நீதிமன்றத்துக்கு மக்கள் பூரா அடிமையா? அப்படி இல்லை. சட்டமன்றத்தில் நீங்கள் பொதுமக்கள் எதை விரும்புகிறானோ அதை நீங்கள் உடனடியாக கொண்டு வர முடியும்.
இல்ல, அது ஐம்பது ஆண்டு காலம் திராவிட கட்சிகள் ஆட்சியில் இருக்கும்போது அதை பண்ணல அப்படிங்கறத ஒட்டுமொத்த குற்றச்சாட்டை கொண்டு போக முடியாது இல்ல.
ம்
ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் பாஜக ஆர்எஸ்எஸ் தொடர்ந்து அவங்க ஒரு முயற்சியில் ஈடுபட்டுட்டே இருக்காங்க. அவங்க மூன்று முறை தொடர்ந்து ஆட்சியில் இருந்து கூட சில விஷயங்கள் இன்னும் பண்ண முடியாம இன்னும் ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கெல்லாம் கூட இன்னும் அவங்க முயற்சி தான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இவங்க வந்து அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகிறது, சுயமரியாதை, இந்த விஷயங்கள் எல்லாமே அவங்க தொடர்ந்து அதுல தானே இருக்காங்க. அவங்க பண்ணவே இல்லை, அவங்க வந்து வெறும் நடிக்கிறாங்க அப்படின்னு நம்ம ஒரு எளிதில் கடந்து போயிடும். ஏன்னா முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு, மகளிருக்கான இடஒதுக்கீடு இன்னும் வந்து நம்மளால நிறைவேற்ற முடியாம தானே இருக்கும். அந்த பிரச்சனை நம்ம வந்து அப்படியே கொண்டு போய் திமுக அதிமுக மேல வந்து விமர்சனமா வச்சுட்டு போறது சரியான்னு கேக்குறேன்.
இல்லைங்க, அதிமுக திராவிட இயக்கமே அல்ல. எல்லாம் எல்லாம் மண் சோறு சாப்பிட ஆரம்பிச்சிட்டான்.
என்ன திடீர்னு இப்படி சொல்லிட்டீங்க?
எங்க மண் சோறு, வேப்பலை, அது வந்து எம்ஜிஆர் கட்சி, அப்புறம் ஜெயலலிதா கட்சி. ஆ அது வந்து பெ பெரியாருக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை.
அண்ணா திராவிட முன்னேற்ற, அனைத்து இந்திய அண்ணா திராவிட
அதான் பேர் இருக்கே தவிர எல்லாம் மண் சோறு சாப்பிட்றான். ஆ வேப்பலை கட்டிட்டு கோயிலில் ஆடுறான். ஜெயலலிதா உடம்பு சரியில்லாமல் அப்போலோவில் படுத்திருக்கும் போது எல்லாரும் எங்கே போயிட்டான்? ஆ எல்லாம் கோயிலுக்கு போயிட்டான். அந்த அம்மா முதலமைச்சராக இருக்கும்போது கும்பகோணத்தில் போய் சாமி கும்பிட்டு வந்தது. அதனால் அதை திராவிட இயக்கத்தினுடைய நீட்சின்னு சொல்ல முடியாது. அது எம்ஜிஆர் கட்சி. எம்ஜிஆரே மூகாம்பிகை கோயிலுக்கு போயிடுவார். ஆ ஜெயலலிதா பொறுத்த வரைக்கும் சசிகலா ரெண்டு பேருமே எல்லாமே சங்கராச்சாரிய போய் காலில் விழுந்து கிடந்தாங்க. ஆடு வெட்டாத கோழி வெட்டாது, மக்கள் பூரா எதிர்த்த உடனேயும் அப்புறம் வாபஸ் வாங்கணும். அதனால அதிமுக திராவிட இயக்கத்தினுடைய நீட்சி அல்ல. அது முடிஞ்சு வச்சா நீங்கள் இப்போ அதிமுக பெரியார் படத்தை ஸ்டாம்பு சைஸோடு போடுறது இல்லை. ஸ்டாம்பு சைஸில் இப்போ யார் போடுறா? திமுக தான் போடுது. அப்போது திமுகவும் பெரியார் கவசத்தை போர்த்தி கொள்ளுகிறதே தவிர இப்போ மோடியா லேடியா ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பு ஜெயலலிதாவுக்கு நாடாளுமன்ற அத்தனை சீட்டு ஜெயிக்குது, சட்டமன்றத்திலும் ஜெயிக்குது.
ம்.
ஜெயலலிதா செத்து போன பிறகு நேராக போய் எடப்பாடி எங்கே போய் சேர்ந்துட்டார்?
ம்.
பிஜேபியில் போய் சேர்ந்துட்டார். பெரியார் இயக்கம் பிஜேபி ஆயிடுச்சு. ஆன பிறகு
இப்ப வெளியில வந்துட்டாங்களே, இப்ப வெளியில வந்துட்டாங்களே.
அம்மா மாடி போய் சேர்த்துக்குவாங்க, வெளியே வருவாங்க, சேர்த்துக்குவாங்க. பெரியார் எங்கே போய் சேர்ந்தார், எங்கே வெளியே வந்தார்? சாக வரை தொண்ணூற்றி அஞ்சு வயசு. நீங்கள் கிட்னி ரெண்டும் போய் சொட்டு சொட்டுன்னு மூத்திரம் ஒழுகிற போது கூட சமரசம் பண்ணணும். அதுதான் பெரியார். அப்போது பெரியார் கவசத்தை போட்டுக்கிறது, கருப்பு சட்டையை போட்டுக்கிறது. ஆ கருணாநிதி முரசொலி மாறணும், நடுவில் வாஜ்பாய், இந்த பக்கம் முரசொலி மாற, இந்த பக்கம் கருணாநிதி. அஞ்சு வருஷம் திராவ பெரியாருடைய கொள்கை பூரா இவர்களே ஒழித்து விட்டார்கள். நீங்கள் இப்போ டெல்லியில் பெரியார் படிப்பகம் மூணு மாடி கட்டடம்.
ஆனா அந்த காலகட்டத்துல அடல் பிகாரி வாஜ்பாய் இருந்தபோது திமுக கூட்டணி ஆட்சியா இருந்தாலும் தமிழக அதாவது நம்ம மாநில சுயாட்சி உரிமையையோ மாநில உரிமையோ விட்டு கொடுக்குற மாதிரி எதுவுமே திமுக பண்ணிடல. இல்ல
சார், மாநில சுயாட்சி எல்லாம் வந்து அண்ணா காலத்திலேயே கிழிச்சு தூக்கி குப்பத்தூர் குப்பை சார் எழுபத்தி அஞ்சில் மாநில கல்விக் கொள்கையை டெல்லியில் எடுத்துகிட்டு போயிட்டான்.
இல்ல நான் சொல்றேன் மாநில உரிமைகளை விட்டு கொடுக்காம
எல்கேஜி குழந்தை என்ன படிக்கணும்னு யார் முடிவு பண்ணுவா? டெல்லியில் இருக்கிற பார்ப்பன கும்பல் தான் முடிவு பண்ணும். இன்னைக்கு வரைக்கும் அது போராடவே இல்லையே. ஆ ராஜாக்கு தொலைதோட தொடர்பு மந்திரி வேணும், கருணாநிதி போய் உட்காந்து உண்ணாவிரதம் வாங்கிட்டு வர்றாரு. ஆ காவிரி நதிநீர் பிரச்சனைக்கான இலாக்காவை கர்நாடகாரன் வாங்குறான். வயலார் ரவி எதுக்கு வாங்குறான்? வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கு நலத்துறை. ஏன்னா மலையாளி பூரா எங்கே இருக்கான்?
வெளிநாட்டுல இருக்கு
வெளிநாட்டில் இருக்கான். இங்கே ஒன்னே முக்கால் லட்சம் கோடி திருடுறதுக்கு ராஜாவை டெலிஃபோன் அதாவது தொலை தொடர்புத்துறை அமைச்சராகிறதுக்கு முதல்ல பேரை இருக்கான் கலாநிதி சார் தயாநிதி மாறன் இருக்காரு.
தயாநிதி மாறன், அப்புறம்
தயாநிதி மாறன்கிட்ட கனிமொழிக்கு போகுது. கனிமொழியுடைய ரெக்கமெண்டேஷன் தான் ராஜா தொலை தொடர்பு துறை.
மந்திரியா
இது இதுக்கு தானே கருணாநிதி டெல்லிக்கு தள்ளு வண்டியில் போறாரு. ஆ தள்ளு வண்டியில் போகிற கருணாநிதி, யோ என் ஜாதி ஊரா டெல்லியில். நீங்கள் டெல்லி அதிகாரம் பல முறை கருணாநிதி வீட்டு வாசலில் கிடந்திருக்கு. விபி சிங் இருந்தபோது, மன்மோகன் சிங் இருந்த பொழுது, வாஜ்பாய் இருந்த பொழுது எல்லாம் எங்கே கிடந்தது?
இருந்தப்போ
கோபாலபுரத்தில் கிடந்தது. அப்போ ஏன் அத்தனை பேரை அர்ச்சராக்க முடியாதா? பார்லிமெண்ட் ஒரு சட்டம் கொண்டு வர முடியாதா? காவு கவர்மெண்ட்டை கவுத்துருமையா, டெல்லி கவர்மெண்ட்டை கவுத்துருவோம். நாற்பது பேர் இருந்தான் நாடாளுமன்ற உறுப்பினராக, மேலவையில் பதினஞ்சு பேர் இருந்தான், முப்பத்தஞ்சு பேர் இருந்தாங்க. நீங்கள் ஜெயலலிதா உயிரோடு இருந்த காலத்தில் காங்கிரஸுக்கு அடுத்து காங்கிரஸை விட மேலவை கீழவையில் நாற்பத்தி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தான். அப்போ சட்டம் கொண்டு வர முடியாதா? தேவையில்லை. என்ன தேவையில்லை? இந்த முட்டாள்கள் ஐநூறு ரூபாய்க்கு காக்கா பிரியாணிக்கு கோட்டை ஓட்டு போட்டுருவான். அப்போ திராவிடம் என்பதை நாடாளுமன்றத்தில் வெற்றி பெறணும். கார்பரேட் முதலாளிகள் Jagath Ratchagan, T R B Raja, K T R Baalu, கனிமொழி, இப்படி கார்பரேட் எல்லாம் ஒரு லட்சம் கோடி வச்சிருக்கான். இவர்கள் தான் நாடாளுமன்ற உறுப்பினர்கள். இவன் எப்படி பிஜேபி எதிர்த்து பேசுவானா? சனாதனத்தை எதிர்த்து பேசுவாங்களா? பேச மாட்டான். இங்கே சட்டமன்ற உறுப்பினர்கள் பூராம நீங்கள் பிஜேபி எதிர்த்து பேசினா அடுத்த நாள் காலை இடி வந்துடும். செந்தில் பாலாஜி நானூற்றி எழுபத்தி ஒரு நாள் ஜெயிலில் இருக்கணும். அப்போ திராவிடம் திராவிடம் என்பது பெரியாரோடு முடிஞ்சு போச்சு.
திமுக தொடர்ச்சியா சனாதனத்தை எதிர்த்து இப்போ வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க, திராவிட மாடல் அரசுன்னு சொல்ற சொல்றாங்க.
ம்
நீங்க கூட இப்ப சொன்னீங்க செந்தில் பாலாஜியை பழி வாங்குறதுக்கு தானே பாஜக அரசு இடி எல்லாம் இறக்கி அப்படி உள்ளர வச்சாங்க.
இல்லை, ஊழல் பண்ணாதானே பழி வாங்குறான். ஊழலே பண்ணாம புத்த ஆ ஆ
இல்ல நான் கேட்கிறேன், உண்மையை மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, ஊழலுக்காக மட்டுமா செந்தில் பாலாஜி பழி வாங்கப்பட்டார்? இங்க வேற யாரும் ஊழலே பண்ணலையா?
இல்லைங்க, அதாவது
ஊழல் குற்றச்சாட்டுகள் மற்றவங்க மேலே இல்லையா?
அப்ப எல்லாரும் இல்லை இல்லை அப்ப எல்லாம் ஊழல் பண்ணிக்கலாம்.
அதிமுக மேல இல்லையா? இல்ல பண்ணிக்கலாம், அது அது ரெண்டாவது வாதம்.
இல்லை இல்லை அதுதான் சார். நீங்க பிஜே பிஜேபியும்
பர்டிகுலரா செந்தில் பாலாஜி மீது மட்டும் அந்த பழிவாங்கும் நடவடிக்கை நட
இல்லை இல்லை செந்தில் பாலாஜி மேல் வழக்கு இருக்கு, பொன்முடி மீது வழக்கு இருக்கு, கலாநிதி மாறன் மீது வழக்கு இருக்கு, எல்லாருமேலேயும் வழக்கு இருக்கு.
மேல வழக்கு இருக்கு.
ஊழல் பண்ண மிரட்ட தான் திருடன் போலீஸ் பயந்தான் ஆகணும், திருடர்கள் போலீஸ் பயந்தான் ஆகணும். நேர்மையான ஆளாக இருந்தால் தானே நீங்கள் போ போலீஸ்கார் மேலே வழக்கு போட முடியும்.
அதே இடி எல்லார் மேலையும் பாரபட்சம் இன்றி நடவடிக்கை எடுக்குதான்ற ஒரு கேள்வியும் இருக்குல்ல.
இல்லை, போகாது போகாது.
ஆஹ் ஏ அதிமுக பக்கம் கூட போக மாட்டேங்க,
பிஜேபி பக்கமாக போகவே போகாது. ஏன்? ஆளுங்கட்சி எப்பவுமே காங்கிரஸ் இருந்தால் ஆளுங்கட்சி பக்கம் போகாது, பிஜேபி இருந்தால் ஆளுங்கட்சி பக்கம் போகாது. அது இந்தியாவில் மட்டும்தான் அந்த கேவலம். என்ன கேவலம்னா, எதிர்கட்சிகளை, மாநில கட்சிகளை, தனக்கு ஒத்துவராத கட்சிகளை மிரட்டுவதற்காக மட்டுமே, இவன் கொள்ளையடிச்சு வச்சிருக்கான்ல அதை எடுத்துட்டு வர்றதுக்காக மட்டுமே இந்த தமிழ்நாட்டில் இடியும் ஐடி இன்கம் டேக்ஸும் என்ஃபோர்ஸ்மெண்ட்டும் பயன்படுத்தப்படுகிறது.
எல்லாம் பழி வாங்கணும் துறைகளை.
இதுதான் இந்தியாவில் எழுதப்படாத சட்டம். நீங்கள் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதை எக்ஸ்கியூஸ் பண்ணுவீங்களா? பண்ணுவீங்களா? ரவிக்குமாரே பண்றது இல்லையே. தலித் பாதிக்கப்படுறான். எங்க நீங்க என்ன வேங்கை வயல்ல அது ஒரு வைக்கம்தான், திரௌபதி அம்மன் கோயில் ஒரு வைக்கம்தான்.
வேங்க வேல்.
திண்ணியத்தில் மலத்தை திங்க சொல்லி அடிச்சான், இங்க மலத்தை கலக்குனான். அங்கெல்லாம் ரவிக்குமாரே போராடுறது இல்லையே. தலித்து தலித்த திமுக மாறிட்டான்.
ஆனா எல்லா இடத்துலயும் வந்து திமுக அரசும் அதுக்கு நடவடிக்கை எடுக்கிறதா சொல்றாங்க, விசாரணைகள் போகுது. இப்போ கூட ஆணையம் அமைச்சிருக்காங்க, விசிகா கூட அதற்கெல்லாம் கண்டன ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணிட்டு தானே இருக்காங்க.
எல்லாம்
அது இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா குற்றங்கள் நடக்கிறதே அது பட்டுக்கோட்டையார் பாட்டு மாதிரி தான். திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி, சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் ஒரு பக்கம், திட்டம் போட்டு திருடுற கூட்டம் மாதிரி இது நடந்துகிட்டு இருக்கிறதுக்கு எல்லாமே ஒட்டுமொத்தமா திமுக அரசு மீதும் திமுக கூட்டணி கட்சிகள் மீதும் மட்டுமே பழி சுமத்துறது சரியான்னு நான் கேட்கிறேன். மற்ற கட்சிகளுக்கு அந்த பொறுப்பு இல்லையா அப்படின்னு கேட்கிறேன்.
இல்லைங்க. அதாவது மற்ற கட்சிகள் பெரியாரை பெரியாரை சொல்லுவதில்லை, சனாதன எதிர்ப்பை சொல்லுவதில்லை. நீங்கள் ஜெய இந்த மக்களை ஏமாற்றுவதற்கு மட்டுமே பெரியார் பயன்படுகிறார். ஜெயலலிதா என்ன சொல்லிச்சு? மோடியா லேடியா நான் எதுக்குறையா? நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் வைக்கத்தில் அந்த நினை மணிமண்டபம் கட்டினது ஜெயலலிதா என்ற பார்ப்பன பெண். திமுக அங்கே போகவே இல்லை. ஏன்? பாப்பா தன்னை பழி வாங்கிடுவான், பார்ப்பனர்கள் கோபப்படுவான், பாப்பனர்கள் தம் மீது அச்சப்படுவார்கள். நீங்கள் டெல்லியில் பெரியார் படிப்பகம் தரைமட்டமாக்கப்பட்டது. ஆ வைகோ தான் போய் கத்துனார். வேற யாரு திமுக எம்பி போகவே இல்லைங்க. ஏன்? அத்தனை பேர் ஒரு லட்சம் கோடி திருடி வச்சிருக்கான். இபி ரீடிங் எடுக்கக்கூடிய நபராக இருந்த ஜெகத் ரட்சகா இன்னைக்கு பெரிய கல்வி தந்தை ஒரு லட்சம் கோடி வச்சிருக்கார். அப்புறம் எப்படி இவர் பிஜேபி எதுக்க முடியும்? டிஆர் பாலு சாதாரண கார்பரேஷன் கணக்கு புள்ள, கப்பல் கம்பெனி அதிபராக இருக்கார். கலாநிதி மாறன், தயாநிதி மாறன் இன்னைக்கு ஆசியாவில் ஒரு விரல் விட்டு என்ன கூடி கோடீஸ்வரனாக இருக்கார். அப்போது இவர்களெல்லாம் டெல்லியை எதிர்க்கவே முடியாது. டெல்லிக்கு காவடி தூக்குவதை தவிர வேறு எதுவுமே பண்ண முடியாது. பெரியாருடைய பெயர் இவர்களெல்லாம் கார்பரேட்டுகளாக பெரிய கோடீஸ்வரனாக மாற்றி வச்சிருக்கு. அந்த மனுஷன் இரண்டு சிறுநீரகமும் அந்த மூத்திர சட்டியையும் இவர்களெல்லாம் எப்படி ஆக்கி வச்சிருக்கு? பெரிய கோடீஸ்வரனா கார்பரேட் ஆக்கி வச்சிருக்கு. அப்போ இதுக்காக அந்த பெரியார் உழைச்சாரு. பெரியாருடைய உழைப்பு உங்களை கார்பரேட் இது சனாதனத்தை பாதுகாக்கக்கூடிய கார்பரேட்டை மாற்றுவதற்காக அதனுடைய உழைப்பு கிடைஞ்சது. இந்த உழைப்பெல்லாம் மண்ணா போச்சு, இந்த உழைப்பு பூரா நாசமா போச்சு. நீங்க பெரியாருடைய உழைப்பை
இந்த ரெண்டு கட்சிகளும் வீணடிச்சிருச்சுன்னு சொல்ல வரீங்க.
ஆ ஆ இதுதான் உண்மை.
இப்போ நீங்க அதை பேசிட்டு இருக்கும்போது சொல்றீங்க, பல்வேறு விஷயங்களுக்கு வந்து திமுகவா இருக்கட்டும் அதிமுக, நீங்க சொல்லும் போது கூட மோடியா லேடியான்னு கேட்டப்போ திராவிட கட்சியா தானே நம்ம அண்ணா திமுக சாமி கும்பிடுறதுனால மட்டுமே ஒரு இயக்கத்தை வந்து நம்ம வந்து திராவிட இயக்கம் இல்லைன்னோ.
இல்லை, பெரியார் பெரியாரை பொறுத்த வரைக்கும் நீங்க சாமி கும்பிடுறதுங்கிறது கடைசி விஷயம்தான்.
ஆமா ஆமா அதுதான் சார் நம்ம அதனால
கடைசி விஷயமா தான் வச்சுதான் இந்த பார்ப்பா பூரா என்ன பண்ணிட்டான், இவர் கடவுள் தான் காலி பண்ணிட்டான்.
இல்ல அது கூட ரொம்ப எளிமையா, அதான் ரொம்ப எளிமையா சொல்லுவாங்க பெரியாரிசத்தை குறித்து பேசும்.
பெரியாரே பெண்ணுரிமை பெண்ணுரிமை பேசினாரு. ஆ
பெரியார் வந்து சாமி கும்பிடுறதை எதிர்க்கல, கும்பிடுறேன் சாமின்றதுதான் எதிர்த்தாரு. அதுதானே பெரியாரா?
ஆ இல்லை, பெரியார் போய் கேட்குறாங்க, சாமி கடவுள் உனக்கு முன்னாடி தோணு என்ன பண்ணுவேன், ஏற்றுக்கோயா, சாதாரணமா வரட்டுமையா நான் அவர் ஏற்றுக்கிறேன்னாரு.
அவ்வளவுதான். அதானே அதானே பெரியார்.
இதுதான் பெரியார். பெரியாரை வந்து நீங்கள் ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள அடைக்கிற முடியாது.
ஆமா.
ஆ போராடாத விஷயங்களே இல்லை.
ம்.
ஆ அவர் சிறைக்கு போனீங்க, ராஜாஜி இருக்கிற போது சாதி ஒழிப்பு போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் பல லட்சக்கணக்கான பேர் ஜெயிலில் போகிறான். பெரியார் கொண்டு எங்கே தெரியுமா போட்டார் ராஜாஜி? பெல்லாரியில் சுண்ணாம்பு கல்லியே கட்டப்பட்டு அடக்க முடியாத கைதிகளை நீங்கள் அங்கேயே சாவிட்டுன்னு தான் வெள்ளைக்காரன் போட்டு வச்சிருந்தான். உடம்பெல்லாம் எரிய புண்ணா வந்துடும். என்ன கொடநாடு எஸ்டேட் வாங்கிட்டாரா பெரியார்? இல்லை ரெட் ஜெயினில் ஆயிரம் தேட்டரை கண்டு கட்டுப்பாட்டில் வச்சிருந்தாரா? ஆ எதுக்காக அவர் கொண்டு போய் ராஜாஜி ஐயரை எங்கே எங்க கொண்டு போட்டார்? பெல்லாரி ஜெயிலில்.
எல்லாரும் இல்ல
ஆ மன்னிப்பு கடிதம் எழுதி செத்து பாடி போகுமே தவிர மன்னிப்பு கடிதம் எழுத முடியாதுன்னு எங்கே இருந்தார்? அப்போ இந்த தியாகமெல்லாம் இந்த திராவிட இயக்கம் ஆட்சிக்கு வருவதற்கும் சட்டவிரோதமாக பல கோடிகளை திருடுவதற்கும் கொடநாடு எஸ்டேட் வாங்குவதற்கும்
இல்ல
இதுக்கு தான் பயன்பட்டது. சிறுதாவூரில் ஆங்கிலேய மாடல் கட்டடம் கட்டுறதுக்கும் பார்த்த பொருளை பூரா எழுதி வாங்குறதுக்கு தான் பயன்பட்டது. ஆ நெப்போலியன் குடும்பம் எங்கே இருக்குது? நேரு குடும்பம் அமெரிக்காவில் பண்ணை வீடு வச்சிருக்கு. ஆ பெரியார் தோன்றுவ பெரியாருடைய உழைப்பு எங்கே இருக்கு? அமெரிக்காவில் பண்ணை வீடு, கப்பல் வாங்கிட்டு உலகத்தை பூரா இந்த முன்னாள் நடிகர்களை பூரா எதிரி சுத்துறார் நெப்போலியன், திமுக மந்திரி.
இப்போ ஆமா,
அந்த தகுதி தானே இந்த இந்த நெப்போலியன் மந்திரியாகி உலகம் பூரா கப்பலை சுத்துறக்கும் அமெரிக்காவில் பண்ணை வீட்டுக்கும் இந்த மூத்திர செடி தாயா காரணம். மூத்திர செடி யாரா நினச்சி பார்க்குறீங்களா? ஸ்டாம்ப் சைஸ் போட்டாவா போச்சு. இதுதான் நம்முடைய வேதனை. இளையராஜாவுக்கு வந்த இழிவு. பெரியார் இருந்தால் என்ன பண்ணியிருப்பாரு? பல லட்சம் தொண்டரோட எங்கே போயிருப்பாரு?
ஸ்ரீவில்லி திருவல்லிபுத்தூர்.
ஸ்ரீ திருவில்லிபுத்தூர் போயிருப்பாரு. ஏய் இளையராஜாவை நீ அவமதிக்கல, என்னுடைய இனத்தை நீ அவ அவமதிச்சுன்னு போயிருப்பாரு. ஏன் ஸ்டாலின் போலாம? பெரியார் தடி இருந்தா ஒரு அடி அடிச்சிருக்கும். ஆ திருமாவளவனுக்கு ஒரு அடி, திருமாவளவன் போயிருக்கணுமா இல்லையா? ஆ ஆளூர் ஷானவாஸ் போயிருக்கணுமா இல்லையா? சிந்தனை செல்வன் போயிருக்கணுமா இல்லையா?
ஏன் பர்டிகுலரா இல்லைண்ணா, தவறா எடுத்துக்காதீங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் வரும்போது ஏன் திருமாவளவன், ஆளூர் ஷானவாஸ் ஏன் விசிகா போகணும்னு நினைக்கிறோம்?
ஆ
எ- எல்லாம் இந்து மக்களுக்கான கட்சின்னு சொல்ற பாஜக கூட போகலாம்ல, இந்து தானே, இளையராஜா அப்படி தானே சொல்லிக்கிறாரு.
இல்ல இந்த இல்ல இல்ல சனாதனத்தின் அடிப்படையில் கட்டமைக்க
ஏன் அதை பர்டிகுலரா ஒரு பக்கமா சொல்றீங்க? அதுக்காக கேக்குறேன்.
இல்லைங்க. இப்போ இன்னும் சனாதனம் உயிரோடு இருக்கு, படம் எடுத்து ஆடுது, அதிகாரத்தில் இருக்கு. அப்போ அதிகமாக பாதிக்கப்படுறவன் யாரு? ஆ சேரி தாங்க பாதிக்கப்படுது. நீங்க ஒரு கட்சிக்கு ஒரு ஆயிரம் பேர் வேணும், ஊ ஊர்வலம் உண்ணாவதுக்கு திமுக அண்ணா திமுக லாரியை கொண்டு எங்கே நிறுத்துறான்?
ம்
மயிலாப்பூரில் நிறுத்துறான், இல்லை மாம்பழத்தில் நிறுத்துறான், எங்கே நிறுத்துறான்? ஆ சேரியில் கொண்டு நிறுத்துறான்.
உழைக்கும் மக்கள் தான் அதுக்கு வருவாங்க,
ஆ அப்போ அவனை இன்னும் அரசியல் அவனை அரசியல் மையப்படுத்த வேண்டிய வேலை யாருக்கு இருக்கு?
அந்த தலைவர்களுக்கு இருக்கு.
ஆ அதுதான் நம்முடைய வேதனை.
கண்டிப்பா சார். இப்ப பெரியாரை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம். உங்களுக்கு பெரியார் மீது வந்து எவ்வளவு பற்று இருக்கு, இப்ப இருக்கிறவங்க மேல இருந்த கோவத்தை பார்க்க முடியுது. இங்க வந்து பெரியாருக்கு எதிராக ஒரு அரசியலை பண்ணி யாருமே ஜெயிக்க முடியல அப்படின்றதை நம்ம வந்து பார்க்க முடியுது. அந்த சூழ்நிலையில தான் விஜய் அவர்களை பி டீமா பிஜேபி இறக்கியிருக்கு. பெரியார் அவர் கையில அம்பேத்கரையும் பெரியாரையும் கொடுத்து பி டீமா இறக்கியிருக்கிறதா சொன்னாங்க. இந்த சூழல்ல தான் ஆதவ் அர்ஜுனா சில சர்ச்சையான கருத்துக்களை விசிகாவில் இருக்கும்போது பேசி இப்போ அந்த விசிகாவில இருந்து வெளியேறி ஆஹ் தாவேக்காவில் இணைய போறதா போயிட்டு இருக்கு. இந்த அரசியல் என்னவா நிகழும், என்னவா நடக்கும்னு பாக்குறீங்க சார்?
இல்லை, நம்ம எதையுமே ஜோசியம் சொல்ல முடியாது.
விஜயினுடைய ம் ம்
அது ஆதவ் அர்ஜுன் ரெட்டியினுடைய அரசியல் விடுதலை சிறுத்தையில் முற்றுப்பட்டு விட்டது.
ம்
இப்போ அவருடைய அரசு
இல்ல, எதை நோக்கி அவர் விசிகாவில் இணைகிறாரு? ஏன் அவசரமா அந்த கட்சியை விட்டு வெளியேறாரு? ஏன்னா அவசரமா வெளியேறாருன்னு தான் வந்து பார்க்க முடியுது.
இல்லை ம்
அவர் வந்து திரும்ப இப்போது கூட வந்து இடைநீக்கம் தான் பண்ணியிருந்தாரு. அவர் கூட சொல்லியிருந்தார், நான் ஒரு பதில் கேட்கலான் இருந்தேன், அதுக்குள்ள அவர் வந்து வெளியேற்றிட்டாருன்னு சொல்லி. அப்ப ஏதோ அவர் ஒரு நோக்கத்தோட வந்தாருன்னு ஒன்று புரிஞ்சுக்க முடியுது இல்லையா? அது என்ன நோக்கத்துக்காக விசிக்குள்ள விசிகாக்குள்ள வர்றாரு? திமுகவில் இணையாம அதிமுகவில் இணையாம, குறிப்பா விசிகாக்குள்ள வந்து இணையறதுக்கான காரணம் என்ன?
ஆமாம்
அதே சமயம் புஸ்ஸி ஆனந்த் வந்து புஸ்ஸி ஆனந்த் மாதிரி இரண்டாம் கட்டத்தில் அங்க இருக்கிறவங்க வந்து அதை விரும்பல.
ம்
ஏன்னா ஒரு இடத்துல இவர் புஸ்ஸி ஆனந்த் இப்ப பேசியிருக்காரு, இங்க சைக்கிள்ல போய் போஸ்டர் ஒட்டுனவனுக்கு தான் அடிமட்ட தொண்டனுக்கு தான் பதவி தரப்படும்னு ஆதவ் அர்ஜுனா குறித்து தான் அவர் பேசினதாகவும் ஒரு பக்கம் சொல்றாங்க. இல்ல அவர் வந்து தொண்டர்களை ரசிகர்களை இப்ப தொண்டர்களா அவங்கள தெம்பூட்டுறதுக்காக அந்த வேலையை பேசியிருக்கான்னு சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? ஆதவ் அர்ஜுனா விஜய் கூட இணைஞ்சா என்ன இருக்கும், இல்ல என்ன நடக்குதுன்றது ஏதாவது உங்களுக்கு தகவல்கள் வந்திருக்கும்?
இல்லை, அது அதாவது விஜய் இன்னும் எந்த முடிவும் எடுக்கலை.
ம்
விஜய் எந்த முடிவும் எடுக்கலை. ஆனால் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி விஜய்க்கு மிக நெருக்கமானவர்.
விஜய்க்கு
விஜய்க்கு ரொம்ப நெருக்கமானவர். விஜய் மாநாட்டு செலவை, விக்கிரவாண்டி மாநாட்டு செலவை
ஆதவ் அர்ஜுனா அப்ப விசி கவலையில இருந்தார் அவரு.
ஆதவ் அர்ஜுன் தான் செய்தார். விசிகளாக இருந்தால் அவர் திமுகவுக்கு ஆயிரம் கோடி ரூபாய் செலவு செலவு செய்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதிகாரத்துக்கு கொண்டு வந்தார். அப்போது அவரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு பெரிய கார்ப்பரேட் முதலாளி.
ம்
அதனால் விஜய் உடைய க கட்சியில் இணைவதை விஜய் தான் முடிவு செய்வார். அதற்கான எந்த சமிக்கையும் இதுவரை தெரிய தெரியல.
தெரியுது.
அதனால் விரைவில் தெரிந்த பிறகு இது பற்றி முழுமையாக பேசுவோம்.
ஆனா ஆதவ் அர்ஜுனா இணையிறது அப்படிங்கும்போது இப்படி ஒரு பணபலம் இருக்கிறவரு, அவர் வந்து ஒரு வாய்ஸ் ஆஃப் காமன் ஒரு இது வச்சிருக்காரு, பிரசாந்த் கிஷோர் மாதிரி இங்க அந்த மாதிரி ஒருத்தர் வர்றது வந்து பலம் தானே. பணமும் இருக்கு, தேர்தல் வீகமும் இருக்கக்கூடிய ஒரு ஆளா இருக்காரு, ஆல்ரெடி ஒரு கட்சியில இருந்து ஒரு அனுபவத்தோட வேற வராரு. அப்படிங்கும்போது இணைச்சிக்கிட்டு போறது தானே விஜய்க்கும் ஒரு நல்ல இதா இருக்கும்.
இல்லை, அது அவர் அவர் கட்சி, அவரு தான் அதிகார மையம், அவரு தான் மையம்.
முடிவு. ம் அதிகாரம்.
அப்போ அவர் முடிவு செய்வது தான் இறுதியானது. காலம் இருக்குது, இன்னும் தேர்தலுக்கான நேரமும் இருக்குது, பொறுத்திருந்து பார்ப்போம்.
கண்டிப்பா சார். பல்வேறு விஷயங்களை இன்னைக்கு பகிர்ந்துக்கிட்டீங்க. ஆர்ஆர் தமிழ் சார்பாக மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.